வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தம்பியோட மேரேஜோட அப்டேட் பற்றி தாம்மா கொடுக்க போகிறேன். நிறைய பேர் தம்பியோட மேரேஜுக்கு மண்டபம் பார்த்துட்டிங்களான்னு கேட்டிருந்தீங்கம்மா. அதில் தாம்மா பெரிய சம்பவமே இருக்குது. சரி, நிச்சயம்லாம் முடிச்சுட்டு மெதுவாக பார்த்துக்கலாம் மண்டபம்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதே போல் நாங்களும் நிச்சயம் முடிச்சுட்டு வந்தால் மண்டபம் பார்க்கவும் ஆரம்பித்தோம். அப்பப்பா அது பார்க்கறதுக்கு நாங்கள் பட்ட பாடுக்குது. வாணியம்பாடியை சுற்றி எங்களுமே மண்டபம் எல்லா இடத்துலையும் புக் ஆகிட்டு இருந்துச்சுமா. கடைசியில் போய் முருகர் கோயிலில் கல்யாணம் வைக்கலான்னு சொல்கிற நிலைமைக்கு அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு கல்யாணம் மட்டும்தான் எங்கள் பண்ண முடியும், சாப்பாடு போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, பக்கத்தில் ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே போய் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு கோயிலுடைய இடமே தான் அவங்களுக்கு இடத்துக்கு ஏற்கனவே அது புக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. மீண்டும் அங்கேருந்து வந்து தம்பியோடைய கல்யாணத்துக்கு பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த மண்டபம் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனால் அதுவும் புக் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரே ஒரு மண்டபம், அது கடவுளுடைய கிருபை தான் நான் சொல்லணும். உண்மையிலேயே அந்த நான் வணங்குற அந்த முருகர் சாமி தான் துணை. அந்த ஒரு மண்டபமா அதையும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி போய் அட்வான்ஸ் பண்ணலன்னாக்கா நாளைக்கு மண்டபம் புக். அவங்க வந்து சும்மா பார்த்துட்டு மட்டும்தான் போயிருந்தாங்க, அட்வான்ஸ் பண்ணல. அவர் என்ன சொல்லிட்டார் பெரியவர், பார்த்துட்டு போயிட்டாங்க, நான் அவங்க அட்வான்ஸ் பண்ணல, நீங்கள் பார்த்துட்டீங்க, அட்வான்ஸ் பண்ணுறதா இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் பெரியவர். அப்புறம் என்ன பண்ண, பார்த்த உடனே என்ன பண்ணிட்டோம், என் கையில் 1000 ரூபாய் தான் இருந்துச்சு. அந்த 1000 ரூபாய் மட்டும் பெரியவர்கிட்ட கொடுத்துட்டு, நீங்கள் வேறு யாருக்கும் சொல்லாதீங்க. ஏன்னா நாங்கள் போனது சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு, 5:30 மணி ஆயிடுச்சு. எங்கள் பெரிய மருமகளை யாரும் கூட வரல, குழந்தை இருக்கிறதுனால வீட்டில் இருந்துட்டாங்க. சரி, அவங்களும் வந்து ஒரு டைம் மண்டபம் பார்க்கணும் இல்லையா, அதனால் வந்து நாளைக்கு காலையில் நாங்கள் வந்து மண்டபம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தாம்மா போனோம். அதுக்கப்புறம் தான் காலையில் எடுத்துன்னு போயிட்டு மிச்ச காசு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு எங்கள் மருமகளையும் கூட்டின்னு போய் மண்டபம்லாம் பார்த்துட்டு எல்லோரும் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு வந்தோம். அந்த மண்டபம் கிடைக்காத உண்மையிலேயே அந்த ஒரு நாள் நான் பட்ட ப்ரெஷர் இருக்குது பாரு, ரொம்பவே ப்ரெஷர் ஆகிடுச்சு, ரொம்ப தலைவலியாகிடுச்சு. சரி, எங்கேயுமே மண்டபம் கிடைக்கல, கோயிலில் போய் வைக்கலான்னு போகும்போது தான் அதுவும் வந்து கோயில்லையும் கிடைக்கல அப்படின்ற போது தான் ரொம்பவும் சம்பவம் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் அந்த ஒரு முகூர்த்தம் மட்டும்தான், ஜனவரி 28 அந்த ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த பிப்ரவரின்னு பார்க்கும்போது பார்த்தாக்கா மாசி மாதம் வந்துடுது. மாசி மாதம் நிச்சயம் முடிச்சு 4ஆம் மாதத்தில் வந்துடுது கணக்கு. இது வந்து 3ஆம் மாதம் கணக்கு வருது, அது வந்து 4ஆம் மாதம் கணக்கு வருது. என்னடா இப்படி எல்லாமே ஒரே இதாக இருக்குன்ற ஒரு சம்பவத்துலேயே உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டேன் நான் அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் ஒரு வழியாக எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அந்த ஒரு மண்டபம் நம்மளுக்கு அவைலபிளாக இருந்ததுனால அந்த மண்டபத்துக்கு நான் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அந்த மண்டபம் புக் பண்ணிட்டோம்மா. பாருங்க, இவ்வளோ நேரம் பேசினுக்கிறேன், எந்த இடத்துல மண்டபம்னு உங்கள் கையில் சொல்லவே இல்லை பாரு. எங்கேயும் இல்லைம்மா, நம்ம பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆனது வந்து கஸ்தூரி மகால், அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து கோகுல் மகால்மா. நம்ம வாணியம்பாடியிலே அதுதான், நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே வாணியம்பாடியில் வந்து கோகுல் மகால் ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டால் கூட எடுத்துன்னு வந்து விட்டுருவாங்க. நம்ம சொந்தங்கள்லாம் கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவ்வளோதாம்மா, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மண்டபத்தை பற்றி இவ்வளோ நடந்தது சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லியாச்சு. இன்னும் பத்திரிக்கையை பற்றி இருக்குது. ஏன்னா ரொம்பவும் இழுத்துன்னு போனேன்னா அம்மா என்ன இப்படி போர் அடிக்கிறாங்களேன்னு உங்களுக்கு போர் அடிச்சிருக்கக்கூடாது இல்லை. சின்ன சின்ன டிக்காக போகிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த முறை வந்து பத்திரிக்கை அடித்த சம்பவத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த மண்டபத்தை பற்றி நீங்கள்லாம் எப்படி நம்ம வீட்டுங்களில் கல்யாணம் நடக்கும்போது என்னென்ன பண்ணீங்க, எப்படி எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.